இந்த இடத்த தோண்டி பார்த்துக்கோங்க.
ஆ.
தோண்டி பார்த்தா உடம்பு இல்லை.
இல்ல. ஓ!
அன்னைக்கு அவரு சிவலோக பதவி அடைஞ்சிட்டார். விமானப்படையிலிருந்து ஓய்வு பெற்று ரெண்டாயிரத்துல வந்தேன்.
ஆ சரிங்க.
ஆ வணக்கம் வாங்க. இவர் தான் பெரியசாமியோட வாரிசு.
ஐயா வணக்கம், வணக்கங்க.
ஆ பூரா முள்ளுக்குள்ள இருந்துச்சு.
வாங்க ஐயா வாங்க.
அப்புறம் வந்து இந்த திண்டு பார்த்து அங்க இருக்கு அந்த அதுதான் பெரியசாமியோட இது.
அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் Brahmasri Raghu. Way of Yogis YouTube சேனலை ஃபாலோ பண்ணுற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பெரியசாமி சித்தர் அப்படிங்கிறவரோட ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பார்க்கக்கூடிய இந்த கட்டடம்தான் பெரியசாமி சித்தர் வந்து ஜீவசமாதி ஆகி ஜீவசமாதி ஆன இடத்துலேருந்து உயிர் தெழுந்த இடம். சுவாமிகளோட ஜீவசமாதி கட்டடத்தோட அமைப்பு தாழ்வான பகுதியில் இருக்கிறனால நேற்று பேஞ்ச கனமழையில் சமாதிக்குள்ளே உள் பக்கம் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சிங்க. நாங்கள் சுவாமிகள் செஞ்ச அற்புதத்தை கேட்ட உடனே முத விஷயமாக சுவாமிகளோட ஜீவசமாதியை வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம். அப்புறம்தான் தெரிஞ்சுது நாங்கள் ஆர்வப்பட்டு வரலைங்க, பெரியசாமி சித்தர் தான் ஜீவசமாதியான இடத்த சுத்தம்
ஆமாங்கய்யா.
இது இது ரொம்ப மோசமான கட்டிட்டாங்க.
பண்ணுறதுக்காக எங்களை வரவழைச்சிருக்காங்கங்கிறதையே நாங்கள் அப்புறம்தான் புரிஞ்சுக்கிட்டோங்க.
ஐயா?
இந்த பக்கம் இதெல்லாம் கட்டிட்டாங்க.
ஆ அதானேங்க.
நாங்கள் வந்து இதை எடுத்து கட்டுறதுக்கு முன்னாடியே இங்கேயும் வந்துருச்சு, இங்கேயும் வந்துருச்சு.
ஆ. ஓ!
அதனால நம்மளால ஒன்றும் பண்ண முடியல.
ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. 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 ஓம் நமோ. பிறந்த இந்த ஊர் தான்.
பிறந்தது இந்த ஊர். அவர் வந்து பனை பனை தொழிலில்
பனையேறி அம்மா அப்பா பனையேறி இவர் பார்த்து பார்த்தாரா?
பனை தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ம்
பனை தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு ரெண்டு குழந்தைங்க, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ம்.
இப்படி இது பண்ணும்போது நாலாந்த சித்தர்களுடைய தொடர்பு கிடைச்சது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு பதநீர் நுங்கு எல்லாம் கொடுத்து உபசரிச்சிருக்காரு. அப்படி வரும்போது பிள்ளைகள் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாவது இவருக்கு வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லை.
ஆ ஆ சொல்லுங்க.
வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கும்போது நாகானந்த சித்தர்கள் இவர் கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன பெரியசாமி ஏன் கவலையாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஆ சரிங்க. ஆ
கேட்கும்போது இந்த மாதிரி வீடு கட்ட வேண்டியிருக்கு, பணம் இல்லை அப்படின்னு.
ஆ
அப்படின்னா ஒரு மர பெட்டியை கொடுத்து, சின்ன மரப்பெட்டி கொடுத்து, அதில் இருபத்தஞ்சாசு அந்த காலத்தில் இருபத்தஞ்சாசு வச்சு கொடுத்துருக்காங்க.
ஓ சரிங்க.
என்னதும் உனக்கு தேவையான பணம் கிடைக்கும் வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு. அப்போ அவர் இரு காசு எடுக்க எடுக்க இருபத்தஞ்சாசு வந்துக்கிட்டே இருந்திருக்கு.
தினசரி எடுக்கிறாங்க, தினசரி இருபத்தஞ்சு காசு வந்துட்டே இருக்கு.
ஆமாம், வந்துக்கிட்டே இருந்திருக்கு.
ஆ சரிங்க.
அதை வச்சு வீடும் கட்டிட்டாரு.
ஓ
வீடு கட்டி எல்லாம் அப்புறம் பிள்ளைகளுக்கு திருமணம் எல்லாம் நடத்தி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ சரிங்க.
அந்த பெட்டியை பார்த்துருக்காங்க அந்த அம்மா.
ஆ
வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, என்ன இதுல பெட்டியிலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு அந்த பெட்டியை பார்க்கும்போது இருபத்தஞ்சு காசு இருந்திருக்கு.
சரிங்க.
அந்த இருபத்தஞ்சு காசு எடுத்து அந்த அம்மா வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த காசு வரவில்லை, அதனுடைய நிறைவுத்தன்மை வந்துருச்சு வந்துருச்சு.
ஓ ஓ ஆ வந்துருச்சு. ஆ சரி சரிங்க.
அப்போ அடுத்து இந்த மாதிரி அப்போ இவருக்கும் வயசாயிருச்சு.
ஆ
வயசான வயசானதுனால மரமும் ஏற முடியல.
ஆ சரிங்க சரிங்க.
பிள்ளைய அவர் பாட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
இவருக்கும் இவர் வீட்டுக்காரம்மாவுக்கும் சரியான உபசரிப்பு கிடைக்கல.
கிடைக்கல. ஆ சரிங்க.
அதனால கவலையா இருக்கும்போது நாகானந்த சித்தர்கள் பார்த்துருக்காங்க.
ஆ
என்னன்னு கேட்க இந்த மாதிரி சொன்ன உடனே ஒரு ஆவாரம் புதரில் ஒரு சாம்பார் சாதம் மதிய நேரத்தில் வச்சு நிதம் வந்து எடுத்து நீங்களும் வீட்டுக்காரம்மாவும் பசியா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆ சரிங்க. ஆ சரிங்க.
நிதம் அதை எடுத்து அவங்க பசியா இருக்காங்க.
ஓ!
இப்போ இதெல்லாம் நம்ம ஊர்ல நடந்தது, முகவூர்ல
நடந்திருக்கு. ஆ முகவூர்ல முகவூர்ல நடந்திருக்கு இந்த சம்பவம்.
முகவூர்ல நடந்திருக்கு.
ஆ சரிங்க, சரிங்க.
அப்படின்னு வரும்போது ஒரு நாளைக்கு அதுக்கு முன்னாடியே அந்த வரும்போது ஒரு நாள் சாம்பார் சாதம் கெட்டு போயிடுச்சு.
ம். ஆ சரிங்க.
அந்த அம்மா சொன்ன உடனே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு நிறைவு காலம் வந்துருச்சு, உலகத்தின் பூரணத்துவம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ஆ.
அன்னைக்கு அன்னைக்கு அவர் சிவலோக பதவி அடைஞ்சிட்டார் பெரியசாமி ஐயா.
பெரியசாமி சாமி. ஆ ஐயா. ஆ சரி, சரிங்க ஐயா. ஓ!
அதாவது யா சித்த நாதாந்த சித்தர்கிட்ட சாம்பார் சாதம்லாம் வாங்கி உணவு
சாப்பிடுறாங்க. இப்ப அன்றாடம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் திடீர்னு கெட்டு போயிருச்சு.
கெட்டு போச்சு. அப்ப அவருடைய பூரணத்துவம் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டாரு.
ஆ சரிங்க. வந்துருச்சு. ஓ!
அன்னைக்கு அவரு சிவலோக பதவி அடைஞ்சிட்டாரு.
ஓ!
அவரை வந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ஓ! சரி, சரிங்க. இங்க சமாதி வச்சிருக்காங்க.
இப்ப நம்ம உட்கார்ந்துருக்க இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ சரிங்க.
அடக்கம் பண்ணிட்டு மற்ற வேலைகள்லாம் எரிக்கல, அடக்கம் தான் பண்ணியிருக்காங்க.
ஆ அடக்கம் சமாதி வச்சிருக்கிறாங்க.
அப்புறம் மறுநாள் காலையில ஐயா எழுந்திரிச்சு
ஆ.
இப்படி போய் மே மேற்காம போக ஆரம்பிச்சிட்டார்.
ஓ! சரிங்க.
சமாதியிலிருந்து தானே இருந்துச்சு.
சமாளி காலையில நாலு மணிக்கு மேல அந்த பிரம்ம முகூர்த்தத்துல போகும்போது இவருக்கு இவருக்கு தெரிஞ்சவர் ஒரு மாட்டுக்கடை கொண்டு வருவார்.
சமாதியில ஆ சரிங்க, சரிங்க. ஓ! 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 ஆ. ஆ சரிங்க.
அங்க நம்ம
பள்ளியர்கள் கடமாடு போட்டு
அம் கடை மாடு போட்டிருக்காங்க.
ஆ சரிங்க.
நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில உச்சிக்கு போய் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வருவாங்க.
ஆ. ஆமா, ஆமா.
அவங்க காலையில அந்த நேரத்துல வந்திருக்காங்க.
ஓ!
ஐயாவை பார்த்துட்டு, என்ன பெரியசாமி காட்டுக்கா அப்படின்னு இருக்காங்க.
ஆ.
ஆமா அப்படின்ட்டு காட்டுக்கு போயிட்டாரு.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் இவங்க நம்ம கிடமாடு வச்சிருக்கவங்க அன்னைக்கு சாயந்தரம் விவசாயத்துக்காக வேண்டி ஆள் பார்க்க போயிருக்காங்க பெரியசாமி ஐயா வீடு இருக்க தெருவில்.
ஆ. ஓ! சரிங்க.
அப்ப பெரியசாமி ஐயா வீட்டுல அழுவ சத்தம் கேட்டிருக்கு,
ஆ.
அது இயற்கை.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப ஏன் ஏன்னு கேட்க இவரு இந்த மாதிரி சொன்ன உடனே, ஆ காலையில தான் நான் பெரியசாமி காட்டுக்கு போறதை பார்த்தேன் அப்படின்னு இருக்காரு.
<laughs> சரிங்க, சரிங்க. ஓ!
உடனே அவங்க எல்லாரும் வந்து இந்த இடத்த தோண்டி பார்த்துக்காங்க.
ஆ.
தோண்டி பார்த்தா உடம்பு இல்லை.
இல்ல. ஓ! மொத நாள் வச்ச ஆயிட்டாங்க.
அப்ப காய சித்தி ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
ஓ!
உடனே இந்த இடத்த கொஞ்சம் மேடை மாதிரி ஆக்கி விளக்கு தூணு வச்சு, அந்த அந்த நேரத்தில் வச்ச விளக்கு தூணு தான் இது,
ஆ. இது. ஓ! சரி, சரிங்கய்யா.
வச்சு தீபம் போட்டு வந்திருக்காங்க.
ஓ!
அது ஒண்ணு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இதே கிடமாட்டுக்காரரு காட்டுல கடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பெரியசாமி ஐயாவை பார்த்துருக்காரு.
ஆ சரி சரிங்க. ஓ.
அப்ப என்ன பெரியசாமி இங்கதான் இருக்கியா அப்படின்னு, அதாவது இப்ப காயசித்தி ஆயிட்டாரு, அப்ப இவர் ஒரு மகான், இவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இல்லை அவருக்கு.
இல்ல போல. ஆ சரி சரிங்க.
கேட்ட உடனே ஆமா நான் இங்கதான் இருக்கேன், ஆனா என்னைய பார்த்ததாக ஊர்ல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்கய்யா. ஓ.
ஆனா அவர் வந்து இங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு, பெரியசாமியை பார்த்தேன் பெரியசாமியை பார்த்தேன் அப்படின்ட்டு.
ஓ. அது சரி.
உடனே அவர் ஒரு வாரத்துல அவரு முடிஞ்சது, ஆஹ் சிவலோக பகுதி
அவர் சிவலோக பதவி அடைஞ்சாச்சு.
அங்கேயே
அடைஞ்சிட்டாரு
அடைஞ்சாச்சு.
காட்டுலயேவா இங்க வந்துட்டாரா?
இங்க முகவூர்ல.
முகவூர்ல.
அந்த மாதிரி வரலாறு நம்ம முன்னோர்கள், நம்ம எங்க எங்க அம்மா சொல்லுவாங்க.
ஓ.
குடும்பத்தால் போய் அவர் காட்டுல இருந்து கூட்டு வந்துட்டாங்க இல்லையா?
அவரை கூட்டம் இல்லை, அவர் அங்கதான் இருக்கிறாரு.
ம். அங்கதான் இருக்காரு. ம்.
பெரியசாமி ஐயா காட்டுல தான் இருக்காரு. அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு பேர் பார்த்ததாக சொன்னாங்க.
ஓ.
அந்த இங்க கிருஷ்ணன் கோயிலுக்கு கிருஷ்ணன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு கடை வச்சிருக்காங்க, அவங்களுடைய பாட்டி பார்த்ததாக சொன்னாங்க.
உங்க ஊர் கிருஷ்ணன்கோயில் பக்கம்
ஆஹ் முகவூர் கிருஷ்ணன் கோயில் பக்கத்துல.
ஆ. காய சித்தி ஐயா அங்க அவரோட ஏதோ வந்த வேலையை நடத்திட்டு இருக்கிறாங்க அங்கங்க இருந்து.
ஆமா, அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது.
இல்லையா? தெரியல.
ஒருவேளை இங்க வந்து நம்ம கேட்டுக்கிட்டு கூட இருக்கலாம்,
இருக்கலாம் கண்டிப்பா இங்க கண்டிப்பா
கண்ணில் பார்த்த போதும் சொல்றாங்க, ஆனா வேற எங்கேயும் இருக்காருங்கிறது தெரியாது.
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 இங்கேயே முன்னாடி இருக்கலாம்.
இப்போ
ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம இந்த யோகாசனாலயா இருந்து அவங்களை கூப்பிட்டு வந்து அந்த யாகமெல்லாம் பண்ணோம்.
ஆ ஆ
திருமூல தெய்வம் பாட்டு தான் எல்லாமே. யோகாசனாலயா அந்த இல்லை முகூர் தான்
மதுரைக்காரங்களா? மதுரைக்காரங்க. ஆ ஆ.
ஓ.
முகூர் தான்.
ஓ.
அதாவது திருமூல தெய்வ பாடல்களை தான் பாடுவாங்க முதல்ல இருந்து.
ஆ.
எப்படி அந்த நெருப்பு வளர்க்குறது எல்லாமே, உணவு போடுறது, நெருப்புக்கு உணவு போடுறது எல்லாம் அவங்க எல்லாம் திருமூல தெய்வம் பாட்டு
ஆ. ஓ. ஆ. ஓ அப்பா. ஆ.
பாட்டு பாடி இப்பயும் பாடுவாங்க. வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வைக்கணும்னா அவங்க வந்து அந்த திருமூல தெய்வம் பா பாடல்களை பாடுவாங்க.
பாடுவாங்க.
விமானப்படையிலிருந்து ஓய்வு பெற்று ரெண்டாயிரத்துல வந்தேன்.
ஆ சரிங்க. ஓ.
வந்த பிறகு இங்கே நிறையா நேரம் அம்மா கூட அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓ.
உடனே எங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ட்டு.
சரி சரி. சரிங்க சரிங்க.
அதுக்கு பிறகு ஒன்றா தேடி அங்கே முதல்ல கோட்டப்படி சாமி இடத்த பார்த்தோம்.
ஆ.
அப்புறம் இங்கே இவர் சாமி இருக்கிற, அதாவது உயிர்த்தெழுந்த இடம் இதுக்கு வந்து அந்த இடம் கொஞ்சம் மேடை மேடையாக தான் இருந்துச்சு.
சாமி. ஆமாங்க.
அந்த இடம் இந்த பக்கமெல்லாம் பள்ளமாக இருந்துச்சு, இது கொஞ்சம் மேடை மேடாக இருந்துச்சு.
ஓ ஓ.
இவர் இங்கே இந்த விளக்கு தூணு அசைக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு இல்லைங்க. அன்னைக்கு வச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு.
அப்படின்னைக்கு வச்சது அப்படியே தான் இருக்கு.
ஓ.
எங்க அம்மாவுடைய பாட்டையா வந்து ஆஹ் வணக்கம் வாங்க. இவர் தான் பெரியசாமியோட வாரிசு.
ஐயா வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ ஆ உட்காருங்க.
இங்க வாங்க வாங்க. ஐயா உட்காருங்க. அங்க ஐயா பக்கத்துலயே உட்காருங்க.
ஸ்ரீ கணேசன்.
கொஞ்சம் இங்கிட்டு பார்த்து
ஆ ஸ்ரீ கணேசன்
ஓ சரி சரிங்க ஐயா தான் ஐயாவோட
வாரிசு.
வாய்ஸ்
வாரிசு.
ஆமா,
ஆ சரி சரிங்க.
என்ன வேணும்? அம்மா வழியா அப்பா வழியா?
அப்பா வழி,
பெரியசாமி
அப்பா வழி.
அப்பா வழி.
அப்பா.
அப்பா வழியில. சரி சரி.
உங்க பேரு?
என் பேர் ஸ்ரீ கணேசன்.
ஸ்ரீ கணேசன்.
இப்ப அது அது அதுக்கு முன்னாடி எங்க பாட்டையாவுடைய, அதாவது எங்க அம்மாவுடைய பாட்டையா பத்தி சொல்லிடுறேன் ஐயா.
கேரளால
ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க.
அதாவது எங்க அம்மாவுடைய பாட்டையா வந்து ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட இருக்க இருந்த இருந்தாங்க இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஓ சரி. ஆ சரிங்க ஐயா.
அதாவது ஒரு மூட்டை பூச்சி நசுக்கிறதோ இல்லை பாம்பு எதுவும் வந்து அடிக்கிறதோ எதுவுமே கிடையாது.
ஓ ஆ
அப்புறம் பாம்பு வந்தாலும் பாம்பை எடுத்து கா காட்டில் கொண்டு வந்து விட்டுருவாரு.
ஓ
இப்படி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்ததுனால அவருக்கு சமாதி ஸ்டேஜ் வந்துருச்சு.
ஓ சரிங்க ஐயா. ஆ ஆ
இந்த மாதிரி உறவினர்கள்ட்ட எல்லாம் இந்த மாதிரி இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த நேரத்தில் உலகத்தை விட்டு போகிறதுக்கு
ஆ ஓ சமாதினால முன்னாடியே சொல்லிட்டாங்க ஐயா வந்து.
சொல்லிட்டாரு.
ஆ சரிங்க ஐயா சரிங்க ஐயா.
சொன்னாங்க, அதுதானே சமாதி அப்படி சொல்லிட்டு, ஆனா எனக்கு சமாதி வைக்கக்கூடாது அப்படின்ட்டாரு.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஓ சரி சரிங்க ஐயா. ஆ
எரிக்கணுன்ட்டாங்க.
ஆமா, என்ன என் அப்பனை வணங்கிய கைகள் என்னை தொழக்கூடாது
ஆ ஆ சரி சரிங்க ஐயா புரியுது.
அப்படின்ட்டு அந்த இடத்த, அதாவது உடலை எரிக்க சொல்லிட்டார்.
அவங்க பேரு?
நெருக்கி சொல்லிட்டாங்க
அவங்க பேர் சங்கரலிங்கம் ஐயா.
எவ்வளவு காலம் இருக்கும் அவங்க? ஏதாவது
அவங்க ஒரு நூற்றம்பது வருஷம் இருக்கும்
இருக்கும்.
இருக்கும்.
சாமி வாழ்ந்த காலம்.
அதுக்கு பிறகு.
அதுக்கப்புறம் இப்ப அப் அவங்க ஏதாவது ஒரு குருவுக்கு சீடனாவோ இந்த மாதிரி ஏதாவது தவ சம்பந்தப்பட்ட வழியில வந்தவங்க?
ம்
எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க பாட்டி ஆட்சி சொல்லுவாங்க.
ஆ அது என்ன
ஆ சரிங்க ஐயா.
என்ன சொல்லுவாங்க கேட்டா, அவரு வந்து குணுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க.
ஆ ஆ சரிங்க ஐயா.
குணுக்கு வந்து அந்த காலத்துல காது வளர்ப்பாங்கல்ல,
கா காது
ஆமா ஆமா.
ஆமாங்க
தங்கம்.
அந்த காது வளர்க்கறதுக்கு அந்த குணுக்கு போட்டாதான் காது வளரும் இழுத்துக்கிட்டு.
ஓ ஆ ஆ ஆ சரிங்க.
அதை அந்த ஈய குணுக்கு செஞ்சு அதை மாட்டி விடுவாங்களாம். அதை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வேண்டியவங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு.
ஓ ஓ அது சரி.
அப்படி இது பண்ணும்போது இவர் வந்து திருவண்ணாமலைக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தே வியாபாரம் பார்த்துக்கிட்டு
சரிங்க ஐயா.
ம்
ஆ
ம்
இங்க இருந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு கால்நடையா நடந்து போறாரு.
ஓ ஓ சரிங்க ஐயா சரிங்க.
திருவண்ணாமலைக்கு போயிட்டு அப்படியே அதே மாதிரி வியாபாரம் பார்த்துக்கிட்டு திருப்பி வந்திருக்காரு.
திருவண்ணாமலைக்கு. ஆ
வேலூர் திருநெல்வேலி, இந்த செவலூர் திருநெல்வேலி, வேலூர் திருநெல்வேலி.
அங்க வேலூர் திருவண்ணாமலை
வேலூர் வேலூர் திருவண்ணாமலைக்கு
அவர் தான் சமாதி நிலைக்கு போனவர். எங்க அளவு தெரியாது.
அவர் குரு. ஆனா அவருக்கு யாரு குருன்னு தெரியாது. அண்ணாமலையார வாங்கியிருக்காரு.
ஆமா ஆமா வாழ்ந்திருக்காரு.
சிவகாருண்ய வாழ்க்கை வாழ்ந்தது
வாழ்ந்துருக்காங்க. அவங்க சைவமாங்க ஐயா?
சரி.
ஆமா
ஜீவகாருண்யம்.
சுத்த சைவம்.
சைவம் தான்.
ஆ சரி சரி.
அவ அதுக்கு முன்னாடி வேற யார்ட்டையும் ஒரு திருவண்ணாமலையிலேயே எங்கேயோ ஒரு சித்தர்கிட்ட வந்து சிஷியரா இருந்திருப்பார் போலுக்கு.
ஆஹ்
ஆ சரி சரிங்க சரிங்க.
அது என்னன்னு தெரியல. ஆனா அவங்க அவர் என்ன சொன்னாங்கன்னா, எங்க எங்க தாய் மாமா அவரு தாய் எங்க எங்க அம்மாவோட அண்ணன் அவர் சொல்லுவாரு.
ஆ சரிங்க ஐயா.
என்ன சொல்லுவாருன்னா, அந்த
சரி,
இருக்கட்டுங்க, மைக்கு மைக்கு தான் மைக்கு தான்.
நாவிதர் ஒருத்தர் அவர் கூட சிஏ பிள்ளைனக்கா இருந்திருக்காரு.
ஆ சரிங்க ஐயா.
ஓ
அவர் வந்து அவர் கூட இருந்துக்கிட்டு ராத்திரில மெடிடேஷன் பண்ணும்போது பண்ணிக்கிட்டு
ஆ
தட்டி அப்படின்னு பாறான். பொது பொது பொதுன்னு தங்க நகையா தங்க காசா கொட்டுவாங்களாம்.
ஆ
அப்புறம் இவரை வச்சுக்கிட்டு அளப்பாங்களாம்.
ஓ
ஆஹ் இத்தனை சாக்கு இத்தனை மரக்காய் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அளந்துட்டு சரி கொண்டு போயிரு அப்படின்னு அது அப்படியே மேலாக்கு போயிருமா.
சரிங்க. ஆ சரி சரிங்க.
அதை வச்சு இவர் வந்து குடும்பத்துக்கோ, அதாவது குடும்ப வறுமையா தான் இருக்கும்.
ஆ சரிங்க ஐயா.
ஆனா அதை வச்சு எதுவுமே செய்ய மாட்டாராம், எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க, தனக்கு தனக்குன்னு எடுக்க மாட்டாங்க.
அப்படி ஒரு இது அவர்கிட்ட ஒண்ணு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ
இவரு இவருக்கு சிஷ்ய பிள்ளையா இருந்த நான் அந்த நாவிதர் வந்து
நாவிதர்.
ஆ
சொல்லுவாராம், என்ன ஐயா
ஆ
இவ்வளவு பணத்தை இது பண்ணீங்க, இது நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், அதை கொஞ்சம் எடுத்து செலவழிச்சுக்கலாம்ல அப்படின்னா. செலவழிக்கலாம்ப்பா, அது வந்து பெரிய கர்மா.
அது சரி.
அது கர்மா நம்ம செலவழிச்சோம்னா நம்ம தான் திருப்பி இந்த உலகத்துல திருப்பி பிறந்து வா வாழணும், கஷ்டத்தை அனுபவிக்கணும், அதெல்லாம் அது நம்மளுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
ஓ சொல்லிடுவாங்க ஐயா, அதை எடுக்க விட மாட்டாங்க.
ஆமா.
பெரியசாமி சித்தர் வந்து உயிர்த்தெழுந்த ரகசியங்களும் அவர் செஞ்ச அற்புதங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி நம்மளுடைய தாத்தா நம்மளுடைய பாட்டன், இப்படி யாரோ நம்மளுடைய வம்சங்கள்ல தொன்று தொட்டு ஏதோ ஒருத்தங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதை சரியான விவரங்களை நமக்கு எடுத்து சொல்லவும் இல்லை, நமக்கு அது தெரியாமலே போய் மருவி போய் காலம் கழிச்சோடனே அவங்க சாமியாராக இருந்தாங்க, அப்புறம் இறந்துட்டாங்க, தூக்கி போட்டோங்கிற மாதிரி எல்லாருமே வந்துடுறோம். உண்மையிலே எல்லாருடைய பரம்பரையிலையும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நிறையா பேருடைய வாழ்க்கையில நிறையா பேருடைய வம்சாவளிகளாக தான் நம்ம ஏதோ ஒரு ஞான யோக முறைகளில் பண்ணிட்டு வந்தவங்களோட வம்சாவளியை தான் இன்னைக்கு நாம இங்கே இருக்கோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு ஆத்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்த எல்லா மனிதர்களும் நேசிக்கிறது கிடையாது. அதை நேசிக்கக்கூடிய மனம் சாதாரணப்பட்ட மனம் அல்ல. அது அந்த சித்தர்களோட, ரிஷிகளோட, மகான்களோட, முனிவர்களோட, யோகிகளோட ஆசீர்வாதம் பெற்ற மனமா இருந்தாதான் அந்த விஷயம் நடக்குது. அவங்க தான் கரெக்டா இந்த மகான்கள்கிட்ட போயோ யோகிகிட்ட போயோ அடக்கலம் ஆகுறாங்க. அவங்க எதிர்பார்த்த விஷயங்களையும் இவங்க நடத்தி கொடுக்குறாங்க. அதனால இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வம்சாவளிகள்லையும் யாராவது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம சரியான முறையில எடுத்து பராமரித்து வழிபடணும். நல்லபடியா சித்தர்களோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.